எவ்வளோ பெரிய ஸ்ட்ராபெரி பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
Appa.
ஆனால் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியல எங்களுக்கு.
Appa.
Strawberry தெரியுதுங்களா? வணக்கம் மக்களே, welcome back to B D K Family Vlogs. Last week வந்தோம் நம்ம வந்து North Sedra ஃபார்முக்கு ஸ்ட்ராபெரி. அப்போ வந்து நாங்கள் ஈவினிங் வந்தாலும் முடிஞ்சிச்சு. அதனால் நீங்கள் ரொம்ப சீக்கிரமே வர சொல்லிட்டு லெவன் ஓ கிளாக் கிளம்பி டுவெல் தேர்ட்டிலாம் வந்தாச்சு. வாங்க வாங்க போய் பார்ப்போம் ஸ்ட்ராபெரி இருக்கான்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டியாக நீங்கள் ஸ்ட்ராபெரி தான் ஃபர்ஸ்ட் தேடி போகணும்.
Okay.
ஆ கோ போகலாம்.
First we go and do strawberry. First we go and see.
No.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சு ஆக்டிவிட்டியே. போன தடவை வீட்டில் போய் இந்த தடவை
This, this, this.
Okay, வீட்லேருந்து கிளம்புறது ஒரு லெவன் ஃபிஃப்டீன் கிளம்பணும்.
On it.
ரீச் ஆனது டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஃபீடிங் அப்புறம் வாங்கிக்கலாமா?
ஆ After feeding.
Yes. Tota is
ஏய் tortoise also wake up.
ஆமா, ஃபீடிங் அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ ஃபீடிங் அப்புறம் வாங்கிக்கலாம்.
Ah. Strawberry Playground.
ஆ go go strawberry first.
What bird?
Birds. They go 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 fast. Strawberry pick பண்ண போறோம்.
We can strawberry picking. Strawberry picking open.
Cucumber. Only strawberry. Okay, tomato? Oh, only strawberry, yeah?
Oh, strawberry. Give me some.
இது கப் கொடுக்குறாங்களோ?
Appa, give it for me. Thank you. Come on, Mama.
Mm, go go there. இன்னைக்கு ஒரு வழியா அப்பயுமே ஸ்ட்ராபெரி மட்டும் தான் வந்திருக்கு. இன்னைக்கு ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக வாங்கணும் போல இருக்கு பாரு. ஸ்ட்ராபெரி தான் வாங்குவோம், அதுக்கப்புறம் அது இது வாங்குவோம். இப்போ வந்து ஸ்ட்ராபெரி மட்டும் தான்.
ஓ, ஒரு ஒரு ஃபார்ம் கொண்டோன்னா.
ஆமா, இப்போ ஸ்ட்ராபெரி மட்டும் தான். ஸ்ட்ராபெரி.
Yeah. Please come.
This thing வந்தாச்சு. வாங்க. Wait. Keep it here like this.
Ah
Cut it. Come. I will hold it for you. Wait.
இது இங்க வாங்க, இங்க இருக்க பாருங்க நல்லா.
அம்மா உள்ள போய் பார்க்கலாம், பெருசா இருக்கும் உள்ள. தியா பாத்தியா?
ஆ வாங்க
Only one, bigger one. Ah okay.
காமிங்க. இல்ல அது வேண்டாம்.
Diya, that is smaller one. Come, bigger size will go and check. இந்த கையில வச்சுக்கோ. ஏ ஸ்ட்ராபெரி ஆ ஓகே. ம் here here
நல்லா அவளுக்கு.
பாருங்க, ஸ்ட்ராபெரி கார்டன் நாங்க பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பார்க்கறோம். எங்களுக்குமே எக்ஸைட்டடா இருக்கு. நாங்க போன வாரம் வந்தோம், பட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காகவே திருப்பி இந்த வாரம் வரணும்னு சொல்லிட்டு செலவு பண்ணி வந்திருக்கோம். வாங்க.
பட் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்.
ஆ மேடம் பாருங்க, ரொம்ப ஹாப்பி. ரியாக்கு ஓவர் ஹாப்பி தான் ஸ்ட்ராபெரி நான் பார்த்ததுமே. Riya, here here Riya here. Ah big big one. Ah super.
More fruit.
ம் ம் ஃப்ரூட் பிக்கணும். ஆ ம் super. Come here, come here, here here Riya. ம் keep it inside. Come. பாருங்க, strawberry, fresh strawberry.
I want to.
நாங்க கூட வந்து கிரவுட் எங்க வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாவே வந்தோம். பட் ஓகே, பரவாயில்ல, இன்னும் கிரவுட் வர ஆரம்பிக்கல. ஸோ அதனால நாங்க கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டோம். சூப்பர். ரியாக்கு தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்காக எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். யூடியூப்ல பார்த்துருக்கோம், நல்ல கோல்டு கண்ட்ரீஸ்ல அவங்க வந்துட்டு இந்த ஸ்ட்ராபெரி பிக்கிங் வந்து ஒரு ஆக்டிவிட்டி கண்டக்ட் பண்ணுவாங்க பசங்களுக்கு. ஆஹா. ஆனா இங்க வந்து இந்த மாதிரி ஒரு பாலைவனத்துல ஒரு ச- வெயில் சூழல்ல இங்கேயும் வளர வச்சிருக்காங்க. அந்த கோல்ட் டைம் இப்ப சம்ம வின்டர் டைம் ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அதனால வந்து இங்கேயுமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. கிரீன் ஹவுஸ் மாதிரி மேல போட்டு வச்சிருக்காங்க.
அப்படியே காமி, அப்படியே.
Next, mommy.
இங்க பாருங்க, பெருசா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்ட்ராபெரி பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க.
Appa.
ஆனா எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியல எங்களுக்கு.
Appa, இது mom, mommy's next. Mommy's the next. Dad, mommy's the next.
ம் எஸ், ஒரு பாக்ஸ் ஃபுல்லா பறிச்சாச்சு.
This one.
ம் இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. அப்படி ஸ்ட்ராபெரி தெரியுதுங்களா? நல்லா ரெட் கலர்ல ஆயிட்டு சார். இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ல இருக்காங்க பொண்ணு. இங்க பாருங்க. கட் பண்ணுப்பா. ம் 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 here here.
One. Cut பண்ணு sir.
Ah okay, cut பண்ணுங்க.
இங்க பாருங்க, தெரியுதா?
ஸ்ட்ராபெரி கட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது. சூப்பரா இருக்கு கலரா.
My கிரேயா கலர் கட் பண்ணுது.
ஆ Super.
Next my turn.
வாங்க, இதோ பாருங்க, மேலேயே இருக்கு பாருங்க. இதை கட் பண்ணுங்க. ஓவரா
ஸ்ட்ராபெரி
ரெட்டா இருக்கு, நல்லா நல்லா கனிஞ்சிருக்கு.
Bigger, bigger.
ம் the big size இருக்கு பாருங்க. ம் here here.
இது.
Stop.
வாங்க போலாம்.
ம்
ஃபாரின்ல பார்த்தது, யூடியூப்ல பார்த்ததெல்லாம் நம்ம இங்கே ஃபர்ஸ்ட் டைம் கத்தாரில் பண்றோம். சூப்பர் ஆக்டிவிட்டி பசங்களுக்கு. இதோ here one there here it's one one Super strawberry activity done.
இரு.
Oh,
அந்த பக்கமா போலாமா?
ம்.
Diya will go that side.
Daddy, I found red one.
Come, let's go this side.
Oh, I found the big one. No,
ஏய், இங்க பாருப்பா, ஏசி மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. தண்ணி ஒழுகுது இதுல.
ஓ
சில்னஸ் வர்றதுக்கு இது மாதிரி ஏதோ க- அட்டை மாதிரி வச்சுட்டு இது த- தண்ணி ஊத்தினா நம்ம காத்து அடிச்சுன்னா தண்ணி அப்படியே உள்ள வரும்.
ஓகே.
மேல இருந்து தண்ணி ஊத்துற மாதிரி வச்சிருக்காங்க, சில்னஸ் வர வைக்கிறதுக்காக Climate.
ம் ம் வாடா பப்பு.
Diya, come this.
அப்பா நான் ஹெல்ப் பண்றேன்.
நீ ஒண்ணும் பண்ண வேணாம். This one.
இந்த ஸ்ட்ராபெரி காமிங்க. ஆ சூப்பர்.
Finish, finish, அவ்வளவுதான். Done Diya.
Daddy, there's one.
No, no, that is hot. Come.
Daddy, I want to. Oh, Daddy, look. Ah,
Finish. போலாமா?
காமிங்க ஸ்ட்ராபெரிஸ்.
இந்தாங்க, நீங்க எடுத்துட்டு வாங்க, அப்படிங்க.
ah, ah.
ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி பாருங்க, அப்படியே ஒரு ரேக் ரேக்காக வச்சிருக்காங்க. க்ரீன் ஹவுஸ்ல அழகா வச்சு பிளான்டிங் பண்ணியிருக்காங்க.
அப்பா, கீழ இங்க ஸ்ட்ராபெரி பிக்கர்.
ஆ, ஸ்ட்ராபெரி ஆயிடுச்சா? ஓகே பாப்பா.
அப்பா, பிக்கர் இருக்கு.
ம், ஸ்ட்ராபெரி பிச்சிட்டிங்களாப்பா?
ஃபினிஷ்பா.
ரொம்ப நாள் உங்களோட பக்கெட் லிஸ்ட்ல இருந்த ஆக்டிவிட்டி பண்ணியாச்சு.
ஆமா, தியாவோட one of the most favourite.
எல்லா வீடியோ ஷார்ட்ஸ்லையும் பார்த்து. ஆமாம், அதான் பண்ணிட்டாங்க அவங்க.
ஆமா,
அவங்களுக்கு தான் ஒரே எக்ஸைட் இருக்கிறதா கட் பண்ண கட் பண்ணணும்னு நினைக்கிட்டேன். பாக்ஸ் ஃபுல்லாகிடுச்சு தியா. ஃபினிஷ், ஃபினிஷ் தியா.
ஒன்னு டேஸ்ட் பண்ணுங்க ஸ்ட்ராபெரி எப்படி இருக்குன்ட்டு.
புளிப்பு இருக்கு, லைட் புளிப்பு. ஓகே, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா, அந்த ஷவர் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ம், let's go தியா. வாங்க, பாய் சொல்லலாம் ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு.
Bye bye, strawberry farm.
Strawberry picking முடிஞ்சிச்சு. ரெண்டு பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. ஒரு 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 பாக்ஸோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ரியால். நம்ம ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். சிக்ஸ்டி ரியால் இதுக்கு பே பண்ணோம். வெளியே நம்ம ஒரு box ten fifteen riyal. But வந்து ஒரு ஆக்டிவிட்டி பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க, அதுக்காக தான் கூப்பிட்டு வந்தோம். ஸோ வந்து நம்ம வந்து பிக்கிங் முடிச்சாச்சு, ஸ்ட்ராபெரி பிக்கிங் முடிச்சாச்சு. பாய் பாய். போய் ஃபீடிங்லாம் இருக்கு, அடுத்தது பார்ப்போம் வாங்க. பாருங்க, ரெண்டு பேக்கெட், ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து ஸ்ட்ராபெரி பிக் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு ஆக்டிவிட்டி தான். ஸோ வந்து ஜாலியாக இருந்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க தியா வந்துட்டு. ஒரு பாக்ஸுக்கு வந்து ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ரியால் பே பண்ணணும் நம்ம இதுக்கு. ஸோ நம்ம ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். So picking activity, strawberry picking activity முடிஞ்சது. இங்கேயே வந்து நிறைய இன்னும் ஆக்டிவிட்டிலாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து ஈவினிங் தான் சொல்றாங்க. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராபெரி மட்டும் விட்டுருக்காங்க. நம்ம அதை ப- பறிச்சாச்சு. அடுத்து போய் நம்ம என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓ, அங்க ஒரு ஸ்ட்ராபெரி இருக்கு.
ஸ்ட்ராபெரி இருக்கு, ஒரு கிரீன் ஹவுஸ் இருக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் பாரு, இங்க பாரு, அதுக்கப்புறம் இந்த இது சொல்லுவோம்ல,
பெல் பெப்பரா?
பெல் பெப்பர் இல்லம்மா, இந்த இது மாதிரி சொல்லுவோம்ல, ஆஹா, சேலட்ல எல்லாம் போடுவாங்கல்ல,
டொமேட்டோ செரிஸா? ஆ, இது lettuce.
Lettuce, lettuce. ஆ, அந்த லெட்யூஸ் கூட வச்சிருக்காங்க பாருங்க.
Ah, lettuce,
இங்க பாரு, எல்லாமே ஃபுல்லா கேப்சிகம் வச்சிருக்காங்க பாரு.
capsicum here.
இதெல்லாம் அலௌட் இல்லை இப்போ நான் பிக் பண்றது.
லாஸ்ட் வீக் இது இருந்தது.
ஆ, லாஸ்ட் வீக் டொமேட்டோ இது அதெல்லாம் இருந்துச்சு, பெல் பெப்பர் தான் இருந்துச்சு. இன்னும் இப்போ காய்க்கல போல மேபி, அதனால அலோவ் பண்ணல. இப்போதான் செடியா இருக்கு. எதுவுமே இல்லை, ஒரே ஒரு ஸ்ட்ராபெரி மட்டும் தான் இப்போ நம்ம அவளை விட்டுருக்காங்க பிக் பண்றதுக்கு.
Today picking finish.
Hello, hi, இங்கே பாருங்க, அபு சித்ரா ஃபார்முக்கு வந்தோம்.
ஆம்,
ஃபார்முக்கு வந்து strawberry picking activity actually last வீக்கே வந்திருந்தோம். அப்போ வந்து நாங்கள் ஈவினிங் வந்ததால் அதுக்குள்ளே ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்னிங்கே வீட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக் கிளம்பிட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் கரெக்டாக இங்கே வந்துட்டோம். டுவெல் தேர்ட்டிக்கு ஓப்பன் நம்ம வர நம்ம வரதுக்கு முன்னாடி ஒரு பத்து வண்டி மேலே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம முன்னாடியே வந்திருக்காங்க, நம்ம தான் ஃபஸ்ட் வந்துருவோம்னு நினச்சோம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நின்றுட்டாங்க. சரி, வந்து நம்ம ஃபஸ்ட் ஆக்டிவிட்டியாக வந்து இங்கே ஸ்ட்ராபெரி மிச்சம்லாம் நம்ம லாஸ்ட் வீக்கே பண்ணிட்டோம், அனிமல் ஃபீடிங் அதெல்லாம் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ராபெரி பிக்கிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா ஸ்ட்ராபெரி பிக்கிங் மட்டும்தான் இருந்துச்சு இன்னைக்கு. லாஸ்ட் வீக் வர்றப்ப நம்ம நிறைய இருந்துச்சு, ஸ்ட்ராபெரி பிக்கிங் இருந்துச்சு, குக்கும்பர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு cherry tomato cherry tomato bell pepper நிறைய வச்சிருந்தாங்க.
bell pepper.
ஆனால் இப்போ இது இது மட்டும் தான் வச்சிருக்காங்க இன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஸ்ட்ராபெரி பிக்கிங் ஆக்டிவிட்டிக்கே வந்துட்டு ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ரியால், நம்ம இந்த ஒரு பாக்ஸுக்கு தேர்ட்டி ரியால் பே பண்ணணும். ஒரு பாக்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாரும் கட் பண்ணி பிக் பண்ணிடலாம். ஸோ மோஸ்ட்லி ஒன்றா ரெண்டு வாங்கிக்கோங்க, வாங்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆனால் நம்ம இந்த டைம் வந்து டூ பாக்ஸ் தான் வாங்கணும்.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பாக்ஸ் வாங்கணும், அலோவ் பண்ண ஆ டூ நம்ம மூணு பேர் இருந்தால் ரெண்டு பாக்ஸாக வாங்கணும்னு சொல்லிட்டாங்க.
மினிமம் வந்து டூ பாக்ஸ் வாங்கணும்.
அது டிபெண்ட்ஸ் எப்படின்னு தெரியல, ஒரு சில டைம் ஒரு பாக்ஸ் கூட அலோவ் பண்ணுறாங்க, தெரியல. நாங்கள் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த ஒரு பாக்ஸோட விலை வந்து முப்பது ரியால். என்னன்னா அது ஒர்த் ஃபார் மணியான்னு கேட்டீங்கன்னா இல்லை, பட் ஆனால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க, ஒரு ஆக்டிவிட்டியாக அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும்.
இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான்.
அவங்களுக்கு அவங்க எக்ஸ்பீரியன்ஸுக்காக நம்ம வரலாம், ஒன் டைம் இங்கே வரலாம்.
ஏன்னா நம்ம இது வரைக்கும் இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது.
வந்ததில்லை. ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல நீங்கள் வந்து ஸ்னோ அந்த கோல்டு கிளைமேட் கண்ட்ரீஸ்ல ஸ்ட்ராபெரி மஸ்ட் இது பண்ணுவாங்க. ஆனால் இங்கேயே வந்துட்டு இவங்க வந்து க்ரீன் கலர் மாதிரி பண்ணி அது செட்டப்லாம் பண்ணி ஒரு ஃபேன்லாம் வச்சு அது சில்னஸ் கிளைமேட் கிளைமேட்டை வச்சு வர வச்சிருக்காங்க. இப்போ கோல்டு டைம் தான் வேறு. இப்போ கத்தாரில் வந்து வின்டர் டைம், அதனால கோல்டாக தான் இருக்கும். சரி, அது பிக் பண்ணியாச்சு. சரி, சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆல்ரெடி ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டீங்க ஃபார்ம்குள்ளவே.
ஆமாம், ரொம்ப புளிப்பு இல்லை, ஸ்ட்ராபெரிக்கே ஒன்றுனா லைட் புளிப்பு, அவ்வளோதான். பாருங்க, ரெட்டாக இருக்கு நல்லா.
Sweeter.
உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் ரெட்டாக இருக்கு பாருங்க.
Sweeter.
ம் nice. Fresh Fresh strawberry தியாவே big பண்ணி சாப்பிட்றாங்க.
Strawberry.
ஓகே, டேஸ்ட் பண்ணுங்க. ஆ, யம்மி யம்மி. ஓகே, இந்த பக்கம் வீடுலாம் இருக்கு.
நீங்கள் தங்கலாம், வீடு எடுத்து தங்கலாம் போல இதெல்லாம்.
ஓ
அந்த மாதிரி போல சின்ன சின்ன வீடு கட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா,
பக்கத்துலேயே பார்பிக்யூ பண்ணுறதுக்கு அதெல்லாமே வச்சுருக்காங்க பார்த்தியா?
பார்பிக்யூ செட்டப். ஆ
வீடு அது
இங்கே வாடா தியா, இங்கே இந்த சைடு வாடா. ஆ பெடலிங் பண்ணணுமா? நீ தனியா பண்ணணும், பண்ணுவியா?
செட்டப் பத்தியா சூப்பராக இருக்கு.
செட்டப்
அழகாக இருந்தா நான் ஒரு ஃபேமிலி நிறைய பேர் கெட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அழகாக வராங்க எல்லாரும்.
நல்லா ஃபுல்லாக கார்டனிங், நல்லா க்ரீனாக இருக்கு. நல்லா அதுவும் peach with pink colour paper ஃப்ளவர்னு சொல்லும்ல, அந்த ஃப்ளவர். ஆ போங்க, don't touch anything.
North Sidra ஃபார்முக்கு நம்ம மெயினா போனது ஸ்ட்ராபெரி பிக் பண்ணதான். ஸ்ட்ராபெரி பிக் பண்ணிட்டு நம்ம அங்கிருந்து கிளம்பியாச்சு. வரும்போது ஜைத்தூன்ல பிரியாணியை சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எல்லாம் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye, see you in another video.